ஹாய். ஸோ பார்த்தீங்கன்னா நேற்று vlogல நம்ம வந்து ஜெகாசிஸ் வீட்டுக்கு வந்து போயிருப்போம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து கிளம்பி வந்துட்டோம். காலைல ரொம்ப டயர்டாயிடுச்சு. நேற்றுலாம் ஒரே செம்ம என்ஜாய்மெண்ட்டு. என்ன ஒன்று, அவங்கள விட்டு வந்துட்டோமேன்னு ஒரே ஃபீலிங்காக இருந்துச்சு. பட் ஆனால் ஃபீலிங்காக இல்லை. ஏன்னா இங்கே பாருங்க, அவங்களே இழுத்துக்கிட்டே வந்துட்டோம்.
ஏங்க சொல்லாம கொள்ளாம வந்து அவசர அவசரமா வேலையை பார்த்துட்டு ஐயோ கேவலமா இருக்கியா மூஞ்சி.
அப்படிதானே நானும் கார் பண்ணேன்,
பாத்தீங்கன்னா காலஞ்சு குளிக்கல, பல்லு விளக்கல, கையோட புடிச்சு எடுத்து கூட்டு வந்துட்டாங்க வீட்டுக்கு.
இழுத்துட்டு வந்தோம்.
இங்க இன்னைக்கு ஃபுல்லா என்ஜாய்மெண்ட் இங்க தான்.
ஆமா, இங்க நேத்து டே ஃபுல்லா அங்க போன மாதிரி இன்னைக்கு டே ஃபுல்லா, இன்னைக்கு நாளைக்கு டே இங்கே தான் போவோம்.
இன்னைக்கு ஃபுல். ஆமா.
என்னன்னு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு விடியறதே எட்டு ஒம்பது மணி. அப்போ எப்படி அவங்களுக்கு வந்து ஆறு மணி ஆறு மணி ஆறு மணியா, நான் நாலு மணினா ஆன்வேன். அந்த மாதிரி அவங்க ஆறு மணியா அப்படின்றாங்க. பிடிச்சி தரத்தனிட்டு வந்துட்டாச்சு.
ம்
ஸோ இன்னைக்கு டேவும் நம்ம வந்து ஜகா அக்காவா சிஸ்டா இல்லை ஏதோ ஒன்று ஜகானே கூப்பிட்டுறதுனால அப்படியே வச்சிடுறேன் நான். உங்களுக்கு ஜெகா சிஸ்ஸா இருப்பாங்க. ஸோ அவங்களோட தான் இன்னைக்கு டேவும் நம்மளுக்கு போக போகுது, நாளைக்கு டேவும் அப்படி தான் போகுது. ஆக மொத்தம் இந்த வீக்லி மூணு டே ஸ்பெஷல் டேவாக போயிடுச்சு நம்மளுக்கு. ஸோ அதுதான் நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ
கலாவோட ஹேர் பத்தி உங்க எல்லாத்துக்குமே தெரியும். ஆனா கலாவோட ஹேர் ஆயில் பத்தி யாருக்கும் தெரியாது. ஏன்னா அது எனக்கு தெரியாது. இவங்க வீட்டுக்கு வந்தா மட்டும் தான் நமக்கு தேய்ச்சி விடுவாங்க.
இந்த ஒரு டப்பாவை தான் பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த சீக்ரெட் ஹேர் ஆயில் இப்போ ஜெகாவுக்கும் வைக்க போகிறோம்.
ஆமா, எனக்கு தேய்க்க போறாங்க. நானும் நிறைய முடி வளர்த்த போறேன். எத்தனை நாளைக்கு? ரெண்டு நாள் இல்ல இல்ல ரெண்டு நாளைக்கு மட்டும் தான் தேய்க்க போறாங்க.
உன்னோட முடி இப்ப
ஏன்னா அது வந்து எல்லாருக்கும் ஒரு ஸ்பெஷல் இருக்கிற மாதிரி கலாவுக்கு ஒரு ஸ்பெஷல் இருக்கு. அதனால வந்து அதுக்கு எல்லாமே காரணம் அம்மா. எங்க அம்மா அந்த சைடு உட்காந்துருக்காங்க.
வீடியோ எடுத்துக்கிட்டு
வீடு பாத்தீங்கன்னா மூணாவது மாடியா இருந்தாலும் பாத்தீங்கன்னா அது வேற லெவலா இருக்கு, நல்லா இருக்கு. நான் கூட என்னம்மா இது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தேன். ஆனா இங்க வந்ததுக்கப்புறம் அவ்வளவு பீஸ்ஃபுல்லா இருக்கு. ஏன்னா மேல அதுக்கு மேல நம்ம வீட்டுக்கு மேல யாருமே கிடையாது, நம்ம மட்டும்தான் இருக்கோம். அதனால நல்லா இருக்கு. பாத்தீங்களா, நல்லா இருக்கு.
மசாஜ் ஸ்டார்டிங். ஸோ அவங்க ரிலாக்ஸாக இருக்கட்டும், நம்ம அப்புறம் பார்க்கலாம்.
இந்த மாதிரி நீங்களும் இந்த மாதிரி நீங்களும் வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நீங்க போயிட்டு இந்த மாதிரிலாம் ஒரு வீட்டுல போயிட்டு என்ஜாய் பண்ணுங்க, ஹாப்பியா இருங்க. தேவையில்லாம வந்து
நானே ஃபர்ஸ்ட் டைம் வரேன். நானே யாரு கூட இது மாதிரி ஃபர்ஸ்ட் ஜெகா கூட தான் பேசியிருக்கேன் நான்.
இல்லைங்க, நான் வந்து போயிருக்கேன், ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு நான் போயிருக்கேன்.
ஆமா,
ஆனா நான் சென்னை வந்ததுக்கு அப்புறம் நான் யாருக்கும் அவ்வளோ சீக்கிரமா போய் எங்கேயும் நான் போய் தங்கலை. ஃபர்ஸ்ட் டைம் வந்து கலா வீட்டுக்கு வந்திருக்கேன்.
ஃபேமிலியோட
சென்னையில ஒரு நியூ ஃப்ரெண்டு, எங்க அம்மா வீட்டுக்கு.
அம்மா வீடு. ஆமா, கலா கூட
ஃப்ரெண்டு கிடையாது, சீ நான் ஃப்ரெண்டுங்கிற பாருங்க, இந்த ஃப்ரெண்டுன்ற பேரே சொல்லக்கூடாதுன்னு இருக்கேன். ஃப்ரெண்டெல்லாம் கிடையாது, இது வந்து my sister, எங்களுடைய புது ஃபேமிலி, my sister.
family.
எங்க அம்மா அங்க இருக்கு.
என் அக்கா
என் தங்கச்சி இப்பதான் வெளியே வந்து இறால் வாங்க போயிருக்கா. எங்க எங்களோட பிள்ளைங்கெல்லாம் அங்கங்க ஆடிட்டு இருக்கு.
ஓடிட்டு இருக்குங்க. ஓய், ஹோம்ஒர்க் பண்ணுதுங்க பிள்ளைங்க. ஒழுக்கா ஒழுக்க
பிள்ளைங்களாம் அவ போய் காட்டிடுவோம் போயிட்டு.
இங்க என்ன கேட்டுற?
ஒழுக்கமா ஹோம்ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
ஸோ இதுதான் எங்க ஃபேமிலி, நியூ ஃபேமிலி. எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்க.
அவ்வளோ.
அம்மா மசாஜ் வர்றது ஜூம்ல எடுத்து காமிச்சிட்டு, இது ஹேர் மசாஜ் வீடியோ இல்லம்மா, நீ வேற அதே மசாஜ் பண்ற. ஸோ பார்த்தீங்கன்னா நேற்று அங்கே சிக்கன் சாப்பிட்டோம், இன்னைக்கு இங்கே என்ன சாப்பிட போகிறோம்? கடமா. அனு எவ்வளோ அழகாக கட் பண்ணுறேன்னு அதை நீ. கடமா என்னோட ஃபேவரட். இங்கே பார்த்தீங்கன்னா கடமா தொக்குக்கு அம்மா எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. டேஸ்டியாக இருக்கும். சாம்பார் ஆஹா இன்னும் தாளிக்காமல் இருக்குது. புளி கரைச்சி ஊற்றணும். ஸோ ஃபைனலாக சாப்பிடும்போது பார்ப்போம். அம்மாவோட சமையல் கேட்கவா வேணும். இங்கே இந்த குட்டி கும்லாங்ஸ்லாம் என்ன பண்ணுதுங்கன்னா ஃபோன் இங்கே பார்த்துட்டு இருக்குதுங்க. ஒன்று ஜெகா ஆல் டைம் பிஸி.
சண்டே சொல்லணும் போன போன வருஷம் எனக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. எனக்கு அந்த ஈவெண்ட் வந்து
இவன் வழக்கம் போல் டிவியை போட ஆரம்பிச்சிட்டான் இங்கே வந்தோடனே.
இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா
காக்கா காக்கா கொச்சுனே கடமை வச்சுட்டேன்.
அது நின்றுட்டு இருக்குமா. ஃபர்ஸ்டெல்லாம் வந்து சாமியை கும்பிட்டு சோத்த வைக்க நம்ம போய் கை வைப்போம்.
சேப்பசா ம்
இப்போதான் மொபைல் எடுத்து ஒரு விளாகை போட்டுட்டு தான் கை வைக்கிறாங்க. இன்னுமா நீ
செமடி செமையா வச்சுட்டான்.
எப்படி சொல்லு?
இதை நீங்க பார்த்தா உங்களுக்கு என்ன தெரியுது? ஏதோ குடல் குழம்பு மாதிரி தானே தெரியுது.
கடமா.
குடல் குடல் குழம்பு மாதிரி தெரியுதா? ஆனா இது வந்து குடல் குழம்பே கிடையாது. சத்தியமா சொல்றேன், என் வாழ்நாள் எதுக்கு சத்தியம் சத்தியன்ட்டு என் வாழ்நாள் இது சாப்பிட்டதே கிடையாது. இதுக்கு பேர் என்ன சொன்ன?
கடமா.
கடமா. இதை நீங்க சாப்பிட்ருக்கீங்களா? சாப்பிட்டுருக்கீங்க கீழே கமெண்ட்ல சொல்லுங்க.
கமெண்ட் பண்ணுங்க.
இது யாரு பண்ணாங்க பாத்தீங்கன்னா எங்க அம்மா.
எப்படி இருக்குன்னு சொல்லு, எப்படி இருக்குன்னு சொல்லு.
ஏடி அம்மான்னு பண் அம்மான்னு சொல்லிட்டேன். அப்புறம் அம்மா படம் நல்லா தான் இருக்கும்.
ஓகே ஓகே டன்.
நல்லா இருக்கு.
சாப்பிட்டு சாப்பிடு, எல்லாரும் சாப்பிடுங்க. இப்போ எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வசுதா சிஸ் இருக்காங்க இல்லையா, அவங்களோட மூவி ஆடியோ லான்ச், அதாவது இரவினில் ஆட்டம் பார் அப்படிங்கிற மூவி ஆடியோ லான்ச்சுக்கு தான் வந்திருக்கோம். இதோட ஃபுல் வீடியோ வந்து நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இல்லை இன்னைக்கான டே விளாக் பார்த்தீங்களா, எங்கே எத்தனை மணிக்கு வந்து நிற்கிது? ஏழு மணிக்கு வந்து நிற்கிது. சாப்பிட்டப்ப காமிச்சது. இப்போ நம்ம வந்து ஒரு ஆடியோ லான்ச் வந்துட்டு வடபழனியில் மறுபடியும் வடபழனி ஃபோரம் மால் போயிட்டுருக்கோம் படம் பார்க்க. ஸோ இந்த டே இப்படி தான். இவங்க இவங்க வந்தோடனே பிஸி ஆயிடுச்சு என் லைஃப். ஆக்சுவலாக ஜெகா உங்களுக்கு தான் நாங்கள் thanks சொல்லணும்.
அப்படியா?
ஜெகா அப்படியே என்ட்ரு ஆனாங்க லைஃப்பில். லைஃப் ரொம்ப பிஸியாக போகுது. ஆனால் எனக்கு ஒரு காண்டு, பேசவே முடியல இன்னைக்கெலாம். ரொம்ப பிஸியாக இருந்தாங்க அவங்களும். பாவம் ஒன்றும் சொல்ல ஒர்க்கு ஒன்றும் பண்ண முடியாது.
ஏய் சத்தியமா நான் வந்து வேணும்னே நான் பண்ண கிடையாது.
ஆமாம், ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நிஜமா நான் வேணும்னே பண்ண கிடையாது. நான் இங்க வந்து இன்னைக்கு நல்லா ஜாலியா இருக்கணும்னு தான் வந்தேன். நல்லா தூங்கணும்னு நினச்சி வந்தேன்.
பட் ஆமாம், அவங்களுக்கு
ஆனா என்னால இன்னைக்கு காலையில இருந்து இந்த ஃபோனும் கையுமாவே ஃபோனும் கையுமான உடனே நீங்க வேற மாதிரி நினைக்க வேணாம்.
ஆ அவங்க வேலை விஷயமா, ஆ வேலை, அவங்க வேலையே அதான்.
என்னுடைய வேலை, என்னுடைய ஒர்க்கு, என்னுடைய வந்து என்னுடைய ப்ரொமோஷனுக்காக நான் கொஞ்சம் பிஸியாக இருந்துட்டேன்.
ஸோ ம் ஆமாம், அந்த சாயல் எனக்கும் கொஞ்சம் அடிச்சிருச்சு பாருங்க.
இனி அடுத்து நீயும் பிஸி ஆயிடுவேன்.
ஸோ அப்படியே
ஆமா, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஆடியோ லான்ச் முடிஞ்சு இப்போ நம்ம படத்துக்கு போகிறோம். சாரி, படத்துக்கு போயிட்டு இருக்கோம்.
ஆ படம் ஆ படத்துக்கு ஆ நெக்ஸ்ட் வீடியோவில் வரும்.
என்ன படத்துக்கு போகிறோம் அப்படின்னு நாங்கள் நெக்ஸ்ட் விளாக்ல பார்க்கலாம்.
ஓகே, அங்கேருந்து நம்ம தேட்டர் லொக்கேஷன் பார்த்திங்கன்னா வெறும் டென் மினிட்ஸ் தான்.
பாய்.
ஆனால் நாங்கள் வந்து விஜயா ஃபோரம் மால்க்கு வந்து விஜயா மால்னு போட்டு நாங்கள் இன்னொரு இடம் தப்பாக வந்து போயிட்டோம். மறுபடியும் அங்கே போயிட்டு எங்கள் ஃபேமிலி மொத்தமும் விஜயா ஃபோரம் மால்லேருந்து அங்கேருந்து மறுபடியும் நாங்கள் பார்க்கிங் வேறு, ஆக்சுவலாக நானும் ஜெகாவும் பார்க்கிங் போட்டு அந்த அறுபது ரூபாய் வேறு தண்டம். அதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்பி வந்து கொஞ்சம் லேட்டாகவே ஆயிடுச்சுன்னு சொல்லலாம். படத்து உள்ளே போகிறதுக்கு கொஞ்சம் லேட்டாக தான் போனோம். இது வந்து நம்ம இன்டர்வெல்லில் வந்து சும்மா சுற்றி சுற்றி ஷூட் பண்ணியிருந்தோம். அங்கே ஜெகாவுக்கு வந்து அவங்க ஃபேன் மீட் வந்து நடந்துச்சு. அங்கே ஒருத்தவங்க வந்து பேசினாங்க. ஸோ நம்மளோட ஃபேமிலி மொத்தமாக கவர் பண்ணல, பட் எல்லாம் அங்கங்கே பிரிஞ்சு போயிட்டு இருந்தாங்க. ஸோ நான் ஏதோ சொல்லிகிட்ருக்கேன், என்ன சொல்லிகிட்ருக்கேன்னு எனக்கே தெரியல. ஸோ நான் அது மொத்தமாக மியூட் பண்ணிவிட்டு இங்கே டப் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அங்கே நிற்கிறாங்க. என்னோடய ஃபேமிலி ஃபோட்டோ மொத்தமாக நேற்று நம்ம இருந்தது எத்தனை பேருன்னு சொல்லிட்டு நான் கடைசியாக ஃபோட்டோவே ஆட் பண்ணுறேன். ஸோ நேற்று டேவும் சொம் ரொம்ப சூப்பராக போச்சு. கடவுளுக்கு நன்றி. ஸோ இதோட நம்ம நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். இவ்வளோ தூரம் வீடியோ பொறுமையாக வாட்ச் பண்ணதுக்கு thanks for வாட்சிங். டாட்டா, பாய்.